அன்பு நேயர்களே, இந்த விநாயகர் சதுர்த்தி அவளோட பார்த்த விநாயகர் சதுர்த்தி வந்துடுது. எல்லா தெய்வங்களுக்கும் விழா உண்டு. ஆனால் எந்த தெய்வத்துக்கு நம்ம பூஜை பண்ணுறதா இருந்தாலும் முதல் பூஜையாக ஒருவருக்கு உண்டு அப்படின்னு சொன்னால் அவர் தான் விநாயகர். வழக்கமாக முதல் பூஜையாக விநாயகர் பூஜையை அதை செஞ்சுட்டு தான் பிரதான பூஜையை செய்வார்கள். காரணம் என்னென்னு சொன்னால், பிரதான பூஜை எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அது ஒரு ஆயுஷ் ஹோமமாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட பூஜையாக இருக்கட்டும், வேறு எந்த பூஜையாக ஒரு பெயர் வைக்கிற பூஜையாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு நோன்பாக இருக்கட்டும், ஏன் முருகனுக்குரிய நோன்பாவே இருக்கட்டுமே, இல்லை சிவனுக்குரிய நோன்பாக இருக்கட்டுமே, முன்னாடி என்ன பண்ணுவோம், விநாயகருக்கு ஒரு பூஜை பண்ணிட்டு தான் நம்ம மற்ற பூஜைகளை பண்ணுவோம். அதனால் முதல் பூஜை விநாயகருக்கு. திதிர்த்தியில் திதிகளில் சதுர்த்தி திதி மாதத்தில் சிரவண மாதம் என்று சொல்லப்படுகின்ற ஆவணி மாதம், இது ரொம்ப விநாயகருக்கு ரொம்ப ஏற்றது. ஆவணி மாதம் வளர்பிறையில் வருகின்ற இந்த 4வது திதி சதுர்த்தி திதி, அதுதான் விநாயகர் சதுர்த்தி தினமாக உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது. அது இந்த ஆண்டு செப்டம்பர் 7 ஆவணி 22 சனிக்கிழமை வருது. அன்று காலை செவ்வாய்க்குரிய சித்திர நட்சத்திரம், அப்புறம் ராகுக்குரிய சுவாதி. இந்த சதுர்த்தி திதி செப்டம்பர் 6 வெள்ளிக்கிழமை 3 மணிக்கு மேலே வருது. அதுக்கு அடுத்த நாள் சாயங்காலம் வரைக்கும் இருக்குது, 5:37 வரையும் இருக்குது. அதனால் விநாயகர் பூஜையை நீங்கள் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஒரு 11 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 1:30 மணிக்குள்ளே முடிக்கலாம். விநாயகர்னாலே வெற்றியை தருபவன் அப்படின்னு தான் பேர், கணங்களுக்கு நாதன். அதனால் கணாதிபன், கணநாதன். எந்த தெய்வத்துக்கும் இல்லாத ஒரு பேர் என்னன்னா, அவருக்கு ரொம்ப செல்லமாக நம்ம பிள்ளையார் அப்படின்னு கூப்பிட்றோம். காரணம், ஒரு குழந்தையின் மனநிலையோடு நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறோம். அது சங்கடங்களை நீக்குவது. ஏன்னா சங்கடஹர சதுர்த்தின்னுட்டே பேர், சங்கடங்களை நீக்குகின்ற சதுர்த்தி விரதம் இது. பிள்ளையாருக்கு என்ன நிவேதனம், அது ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது, நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஔவையார் சொல்லியிருக்கிறாரு, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். பால், தேன், வெல்லப்பாகு, பருப்பு, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தா என்ன ஆகிடும், மோதகமாயிடும். அதை தனித்தனியாக உள்ளே இருக்கிற கண்டென்ட் அவர் தனித்தனியாக சொல்கிறார். இந்த கலவைக்கு தான் மோதகம், மோதக பிரியா அப்படின்னுட்டு அவருக்கு ஒரு பேர். ரொம்ப முக்கியமாக இது வைக்கணும். ஏன்னா ஒரு அரக்கன் அழிக்க முடியாத அரக்கனை என்ன பண்ணாருன்னா, அவர் அதாவது ஒரு மோதகமாட்டம் ஆக்கி என்ன பண்ணார், உள்ளே விழுங்கிட்டார் பிள்ளையார். அதுக்கு ஞானபாலின்னுட்டு பேர். எந்த தேவராலையும் அழிக்க முடியல. கடைசியில் அவனை அடக்குவதற்காக கணபதி என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், வேடனாக உருமாறி அவர்கிட்ட சண்டை போட்டு தன்னை ரட்சித்து ஏற்றுக்கொள்ளுமாறு அவன் கடைசியில் அவருடைய பாதத்தில் விழுந்த உடனே என்ன பண்ணாரு? அவரை விழுங்கிட்டார். எப்படி விழுங்கினார் அப்படின்னு சொன்னால், ஒரு கொழுக்கட்டையின் உருவத்தில் விழுங்கிட்டார். உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், நம்மளை கொல்லாமல் நமக்கு ரட்சித்தாரே அப்படின்னுட்டு. அன்னைக்கு இருந்து இந்த ஞானபாலியை கொன்று என்னைக்கு கொழுக்கட்டையாக இவர் உள்ள வயிற்றுக்குள்ளே போட்டு அவனை வயிற்றுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாரோ அன்னையிலேருந்து இவருக்கு வந்து மோதக வயிறன்னுட்டு பேர். அதனால் அன்னையிலேருந்து அவருக்கு இந்த மோதகம் என்று சொல்லுகின்ற கொழுக்கட்டை படைக்கிறது. இந்த கொழுக்கட்டையெல்லாம் எங்கே போகுதுன்னு சொன்னால், இவருடைய பக்தனாகிய ஒரு கட்டத்தில் அசுரனாக இருந்து இவரால் வெல்லப்பட்டு இவர் வயிற்றுக்குள்ளே போன அந்த ஞானபாலிக்கு தான் இந்த கொழுக்கட்டை போய் சேருது அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கொழுக்கட்டைக்கு பல்வேறு காரணங்களெல்லாம் இருக்குது. நம்ம என்னென்ன படைக்கணும்னா பிரதானமாக கொழுக்கட்டை, அவல், பொரி இதெல்லாம் படைக்கணும்னு சொல்லிட்டோம் இல்லையா? அருணகிரிநாதர் இன்னொரு விஷயமும் சொல்கிறார். பக்கரை விசித்திரமணி அப்படின்னுட்டு ஒரு திருப்புகழ் இருக்குது. அதில் வரிசலாக சொல்கிறார், இதெல்லாம் எடுத்து கொண்டாந்து வைங்க விநாயகர் பூஜையில். இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் எள் பொறி அவற்று வரை இளநீர் வண்டு எச்சில் பெயர் அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம் மிக்க அடிசில் கடலை பட்சணம் எனக்குள் ஒரு விக்கின சமர்த்தனனும் அருளாழி வெற்ப குடிலச் சடில விற்பரமன் அப்பனருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. என்ன வரிசலா என்ன சொல்லிக்கிட்டே வர்றாரு? அதாவது கரும்பு வைக்கணுமா, அவரை வைக்கணுமா, நல்ல பழங்கள் வைக்கணுமா, சர்க்கரை வைக்கணுமா, பருப்பு வைக்கணுமா, நெய் வைக்கணுமா, எள் பொறி வைக்கணுமா, அவல் வைக்கணுமா, துவரை வைக்கணுமா, இளநீர், தேன், பயறு, அப்பம், பலவிதமான அப்ப வகைகள், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரிப்பழம், பல வகையான மாவு வகைகள், ஒப்பற்ற கிழங்குகள், சிறந்த உணவு வகைகள், கடலை, இதெல்லாம் ஒப்பற்ற வினைகளை நீக்கவல்ல அருட்கடலே அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட கருணை மலையாக விளங்குகின்ற அந்த எம்பெருமானுக்கு, ஒற்றை கொம்புடைய அந்த எம்பெருமானுக்கு வைக்கணும் அப்படின்னுட்டு சொல்றார். இந்த அடுத்து நமக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, அன்னைக்கு என்ன சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணுறது? விநாயகருக்கு நிறைய மந்திரங்கள் இருக்குது. விநாயகருடைய காயத்ரி மந்திரத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்லலாம். ஓம் தத் புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோதந்தி பிரஜோதயாது அப்படின்னு சொல்லலாம். தமிழில் ரொம்ப அற்புதமான மந்திரம் அல்லது பாடல்கள் இருக்கு. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைதொழுதக்கால். என்ன அழகா சொல்றார் பாருங்க. ஒரு கணபதியை ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டோம்னா நமக்கு அல்லல் இருக்காதான், வினைகள் இருக்காதான், இனிமே பிறக்க வேண்டிய ஒரு தாயார் வயிற்றிலே பிறக்க வேண்டிய தொல்லை இருக்காதான்.
இது எந்த துயரம் எது தள்ளினாலும் எந்த இடத்துல போயிட்டு நம்ம வணங்கினாலும் போகாமல் நம்ம கூடயே ஒட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட போகா துயரம் போயிடுமா. அதுக்கு பதிலாக நல்ல குணங்களெல்லாம் வந்து சேருமா. எப்போ? அருணை கோபுரத்தில் மேவும் திருவண்ணாமலையில் கோபுரத்தில் இருக்கக்கூடிய கணபதியை கை தொழுத காலுங்கிறார். இதில் ஒரு அற்புதமான பாடல், காரிய சித்தி மாலை அப்படின்னுட்டு ஒரு நூல் இருக்குது. அந்த நூலில் இருக்கக்கூடிய பாடல்களெல்லாம் அதி அற்புதமான பாடல்கள். அதில் ஒரே ஒரு பாடலை கூட நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பாடினா உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். அது ஏன்னா அது ஒரு சங்கல்பம் மாதிரி இருக்கக்கூடிய பாடல். அது இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சனமாயும் தொடரும் உயிர்கள் எவனருளால் சுரர் வாழ் பதியும் உறச்செய்யும் கடவுள் முதலோர்க்கு ஊரின்றி கருமம் எவனால் முடிவரும் அத்தடவு மறுப்பு கணபதி பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். அருமையான பாட்டு. இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும், துன்பங்களெல்லாம் யாருடைய திருவருளால் தீயில் விழுந்த பஞ்சு போல பொசுங்குமோ அவனை. தொடரும் உயிர்கள் எவனருளால் சுரர்வாழ் பதியும் உறச் செய்யும். இந்த உலக உயிர்களெல்லாம் யாருடைய கருணையினால் தேவலோகம் இந்திரலோகம் என்று சொல்லப்படுகின்ற அந்த உலகத்திலே போய் சேர்க்குமோ, அதாவது சொர்க்க வாழ்வை அருளுமோ அவனை. கடவுள் முதலோர்க்கு ஊரின்றி கருமம் அவனால் முடிவுறும். எந்த கடவுளுடைய திருவருளினாலே நம்முடைய பாவங்களெல்லாம் தொலையுமோ அத்தடவு மறுப்பு கணபதி. அவ நீண்ட தந்தங்களை உடைய, மறுப்பன தண்டங்கள், அப்படிப்பட்ட தந்தங்களை உடைய கணபதியின் பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். அவனுடைய பொன் சரணம்னா திருவடி. அடுத்த சரணம் நம்ம கீழே விழுந்து அந்த திருவடியை கெட்டியாக பிடிச்சிக்கிறது, சரணாகதின்னுட்டு பேர். அந்த பொன்னான திருவடிகளை நாம் சரணடைகின்றோம். குறைந்தபட்சம் இந்த பாடலையாவது அன்றைக்கு பாடி விநாயகருடைய பேரருளை பெற வேண்டும்.
அன்பு நேயர்களே, விநாயகர் சதுர்த்தியின் பூஜை செய்யும்போது உங்களுக்கு தேவையான 108 விநாயகர் போற்றி மந்திரங்களை வரிகளோடு இசையுடன் கொடுத்துருக்கோம். அதோடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கண்டிப்பாக பூஜையின் போது நீங்கள் பயன்படுத்துங்க. விநாயகர் பெருமானின் பேரருளை பெறுங்கள்.